இதுல இங்க ஒருத்தன் இயக்கம் சுத்திக்கிட்டு இருப்பான் ஒருத்தன். இயக்கம் பேரே மே 17, வாயே திறக்கல. இயக்கம் பேரே மே 17, ஆனா வாயே திறக்கல. இதனாலதான் தெரியுது யார் யாரெல்லாம் அல்லக்கை பயலுக. எரிச்சல் வருதா இல்லையா? உனக்கு உண்மையா உணர்வு இருந்தா நீ வந்து என்ன பண்ணிருக்கணும்? தலைவருடைய கொடியை பயன்படுத்தக்கூடாது, காப்பிரைட் நான் வச்சிருக்கேன்ட்டு வந்து கத்த தெரியுது. அன்னைக்கு அந்த நாள்ல வந்து கொண்டாடுறாங்களே, டான்ஸ் ஆட போறாங்களே, கூத்தாட்டம் போட போறாங்களே, அதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்க தெரியுதா?
இல்லங்க, ஒரு தலைவரை அசிங்கப்படுத்தி ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணப்போ கூட வந்து அந்த தலைவருக்காக அப்பப்போ முட்டு கொடுத்து பேசுற இவரு அன்னைக்கு எதுவுமே வாயே திறக்கல.
அதுதான்.
ஆனா சீமான் வீட்டுக்கு எதிர்க்கு போராட்டம் பண்றப்ப மட்டும் இறங்கி.
போராட்டம் பண்ணா மொதலா வந்துருவாங்க, வந்துட்டு கொடி ஆட்டுறது, டிங்கு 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 டிங்குன்னு கருப்பு கொடி ஆட்டுறது. கருப்பு கொடி ஆட்டுறது, காக்கா ஏதோ நம்ம ஆளுக போலன்னு சொல்லி காக்கா எச்சத்தை போட்டு போறது அவங்க வாயிலேயே.
நாங்கள் செத்துப்போன இனத்தின் பிள்ளைகள் சேர்ந்து அழுவதற்கு கூடியிருக்கிறோம். இதற்காக இந்த மாநாடு வெட்டி சாய்க்கப்பட்ட மரத்தின் வேரில் இருந்து துளிர்த்து எழுகிற ஒரு பெரும் புரட்சிதான் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற இன எழுச்சி மாநாடு. ஏன் புரட்சி? அழிந்து கொண்டிருக்கிற ஒரு தேசிய இனத்தை மறு உயிர்ப்பிக்கிற பணியை விட வரலாற்றில் மிகப்பெரிய புரட்சி எதுவும் இருக்க முடியாது.